நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்லைங்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கை வந்து என்றைக்குமே தண்ணிக்குள்ளே அரிஞ்சு போடுங்க. இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம் பாருங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ கத்திரிக்காயை நான் ஏன் உருளைக்கிழங்கு காமிக்காமல் கத்திரிக்காய் காமிக்கிறேன்னா, கத்திரிக்காயில் நிறைய பூச்சியெல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் நல்லா இப்படி பார்த்துட்டு அப்புறமா அதே சைஸுக்கு உருளைக்கிழங்கு எப்படி கட் பண்ணமோ அதே சைஸுக்கு தண்ணிக்குள்ளே தானே அரிஞ்சு போடணும். கத்திரிக்காய் இல்லைன்னா கலர் மாறிடு. நல்லா தண்ணிக்குள்ளே இப்படி சின்ன சின்ன ச இதாக நீளமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எப்படி நீளமாக வேணாலும் போடலாம், சின்ன சின்னதாக வேணாலும் போடலாம். இப்படி நல்லா அறுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே காயட்டும். காஞ்ச உடனே கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து பருப்பு, கொஞ்சமாக உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப வதங்க விட வேண்டியதில்லை. கருகாப்பிலையும் போட்டுடலாம். அது ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் வந்து எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம். அதனால இதுவும் சேர்ந்து வதங்கிருங்க. அதனால இது தனியாக வதக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துருங்க. நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் கத்திரிக்காய் இப்படி தண்ணிக்குள்ளே அரிஞ்சு போட்டுருங்க. கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு என்றைக்குமே தண்ணிக்குள்ளே அரிஞ்சு போடுங்க. ஏன்னா உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச் வந்து தண்ணிக்குள்ளே அரிஞ்சு போட்டிங்கன்னா அந்த தண்ணியில் ஃபில்டர் ஆயிரும். இப்போ என்ன பண்ணுங்க, இது நல்லா இது பண்ணிட்டு மஞ்சத்தூள் கலங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ வந்து இதை மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து திறக்கவே வேண்டியது இல்லைங்க. அப்படியே இந்த எண்ணெய்க்கும் அதுக்குமே நல்லா வெந்துடும். தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனா அது வேற டேஸ்ட் ஆயிரும். அது வந்து நம்ம தேங்காயெல்லாம் போட்டு கொல கொலன்னு பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஆயிரும். இது வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ஃப்ரை மாதிரி தான். அப்படியே இதையே நல்லா மூடி வச்சிருங்க. ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்க, இங்கே பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு. இப்படி நல்லா வதங்கிருங்க. எண்ணெயிலேயே வதங்குறோம்ல, ரொம்ப எண்ணெயும் ஊற்ற வேண்டியதில்லை. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும். நான் கடலெண்ணெய் ஊற்றினேன். இப்போ வந்து இதுக்கு நீங்கள் சாதாரண மிளகா பொடி, வெறும் தனி மிளகா பொடி போடாதீங்க. அது வந்து வெங்காரம் அடிச்சுட்டு இருக்கும். நம்ம சாம்பார் தூளுங்க, நம்ம லிங்க் இருக்குது சாம்பார் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு, அதுவும் பாருங்க. சாம்பார் தூளை போட்டுட்டுங்க ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம்னா எல்லா காயிலையும் கரெக்டாக ஈவனாக போட்டு அந்த சாம்பார் தூள் மணத்துக்குமே அது இது ஃப்ரை ஆனதுக்கும் சான்ஸே இல்லைங்க. தயிர் சாதம், தக்காளி சாதம், என்ன எல்லாத்துக்கூடயும் இதுக்கு நல்லா இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் நல்ல காம்போங்க இது. ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இருங்க, டூ மினிட்ஸ் கழிச்சு அந்த மசாலாவெல்லாம் நல்லா எல்லா காயிலையும் பிடிச்சிருக்கும். அப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் டிஃபரன்ஸு. இப்போ எப்படி வந்திருக்குது பாருங்க. எல்லாத்துலேயும் மசாலா ஈவனாக பிடிச்சி ஃபைனாக இதாயிருச்சு, ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம ப்ரெசன்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. சூப்பர்பாக இருக்கும்.